வங்காளதேச இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினருக்காக சிறப்பு வழிபாடு. அமெரிக்க மந்தநிலை அபாயத்தால் உந்தப்பட்டு பதினெட்டு மாதங்களில் இல்லாத உச்சத்தை தொட்டது ரிங்கேட். பெரிக்கத்தான் கூட்டணியின் தலைவர் முஹிடீனின் வாக்குமூலம் பெறும் நடவடிக்கை ஒத்திவைப்பு. தேசிய தின கொண்டாட்ட இடங்களில் ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று வரை ட்ரோன்களை பறக்கவிட தடை. டேசா பெட்டாலிங்கில் காணாமல் போன இரண்டு சிறுவர்கள் ஒன்பது மணி நேரங்களாக லிப்டில் சிக்கிக்கொண்ட பரிதாபம். தூங்கிய நிலையில் பாதுகாப்பாக மீட்பு.
வங்காளதேச இந்துக்கள் மற்றும் சிறுபான்மையினரின் பாதுகாப்பு மற்றும் அவர்களின் நல்வாழ்வுக்காக பிரிக்ஃபீல்ட்ஸ் ஸ்ரீ சிவன் ஆலயத்தில் நேற்றிரவு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. மலேசிய இந்து தர்ம மாமன்ற ஏற்பாட்டில் நடைபெற்ற அந்த சிறப்பு வழிபாட்டில் முக்கிய அரசியல் தலைவர்களும் அரசு சாரா இயக்கங்களைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். வங்காளதேச இந்துக்கள் எதிர்நோக்கியுள்ள இந்த இக்கட்டான சூழ்நிலையில் அவர்களுக்கு இங்கிருந்து உளவியல் ரீதியான ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக அந்த பிரார்த்தனை நடத்தப்பட்டது. கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராவ், இந்து தர்ம மாமன்றத்தின் தலைவர் சசி உள்ளிட்டோரும் அதில் பங்கேற்றனர். பௌர்ணமி அபிஷேகம், தேவாரம், பஜனை பாடல்கள் என பல்வேறு நிகழ்வுகளுடன் தலைவர்களின் பேச்சும் இடம்பெற்றது. மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் துணைத் தலைவர் ரிஷிகுமார் வடிவேலுவின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நூற்று ஐம்பது இந்துக்கள் பங்கேற்று வங்காளதேச இந்துக்களின் நலனுக்கான பிரார்த்தனையை செய்தனர்.
நேற்று ரிங்கிட்டின் மதிப்பு பதினெட்டு மாதங்களில் இல்லாத உச்சத்தை தொட்டது. அமெரிக்காவில் பொருளாதார மந்தநிலை ஏற்படலாம் என்று கவலையால் அந்நிலை உந்தப்பட்டிருப்பதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். நேற்று ஆறு மணிக்கு பரிவர்த்தனை முடிவில் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரிங்கிட்டின் மதிப்பு நான்கு புள்ளி மூவாயிரத்து எட்நூற்று ஐந்தாக பதிவாகியது. கடந்த ஆண்டு பிப்ரவரிக்கு பிறகு ரிங்கிட்டின் மதிப்பு இத்தனை வலுவாக பதிவானது இதுவே முதன்முறையாகும். ரிங்கிட்டின் அடுத்த இலக்கு நான்கு புள்ளி மூவாயிரமாக பதிவாவதே என ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமையன்று ரிங்கிட்டின் மதிப்பு நான்கு புள்ளி நான்காயிரத்து இருநூற்று தொண்ணூத்தி ஐந்தாக மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் ஆசிய நாடுகளின் முக்கிய நாணயங்களை விடவும் ரிங்கிட் நேற்று வலுவாக பரிவர்த்தனையாகியது.
ஐந்து நாட்கள் தொன்னூற்று ஆறு மணி நேரங்கள் இடைவிடாது இலவசமாக இரண்டாயிரம் பேருக்கு முடிவெட்டி மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெறும் மாபெரும் முயற்சி. வாருங்கள், முடித்திருத்தி நீங்களும் இச்சாதனைக்கு வித்திடுங்கள்.
முன்னாள் பேரரசரை சிறுமைப்படுத்தும் விதமாக கருத்துரைத்த முன்னாள் பிரதமர் தான் ஸ்ரீ முஹிடின் யாசினுக்கு எதிராக வாக்குமூலம் பெறும் நடவடிக்கை இன்று ஒத்திவைக்கப்படுகிறது என்று ஐஜிபி தான் ஸ்ரீ ரசருடின் கூறினார். முஹிடினின் வழக்கறிஞர் தாய்லாந்து நாட்டில் உள்ளதால் அவரின் வாக்குமூலம் பதிவு நாளை ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் திகதி புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு மேற்கொள்ளப்படும் என்று அவர் கூறியுள்ளார். நெங்கிரி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பிரச்சாரம் செய்யும் போது த்ரீ ஆர் எனும் இனம், மதம், அரச குடும்பம் சார்ந்து முன்னாள் பேரரசர் பஹாங் ஆட்சியாளர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடின் அல் முஸ்தபா பில்லா ஷாவை சிறுமைப்படுத்தி பேசியதாக பெரிகாத்தான் நேஷனல் தலைவர் தான் ஸ்ரீ முஹிடின் யாசின் மீது இதுவரை இருபத்தி ஒன்பது புகார்களை காவல்துறை பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈராயிரத்து இருபத்தி நான்கு தேசிய தின கொண்டாட்டங்களை முன்னிட்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று வரை அனுமதி இல்லாத ட்ரோன் பயன்பாட்டுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தேசிய தின கொண்டாட்டங்கள் நடைபெறும் இடங்களில் அத்தடை உட்படுத்தியுள்ளது. தேசிய தின கொண்டாட்டங்களுக்கான முன்னேற்பாடுகளும் கொண்டாட்டங்களும் எவ்வித பிரச்சனையுமின்றி சுமூகமாக நடைபெறுவதை உறுதி செய்வதே அதன் நோக்கம் என மலேசிய வான் போக்குவரத்து அதிகார தரப்பான சி ஏ எம் கூறியது. பொது மக்களின் பாதுகாப்பும் முக்கியம். அவர்களை உட்படுத்தி ஏதாவது அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது அனைவரது கடமை என அறிக்கையொன்றில் அது தெரிவித்தது. அதோடு கொண்டாட்ட இடங்களில் ட்ரோன்களால் வான் சாகசங்களில் ஈடுபடும் அரசு மலேசிய ஆகாயப்படை, அரசு மலேசிய போலீஸ் படை, தீயணைப்பு மீட்பு துறைகளின் விமானங்கள் விபத்தில் சிக்கிக் கொள்வதை தவிர்க்கவும் அத்தடை அவசியமாகும். தடையை மீறி ட்ரோன்களை பறக்கவிட்டு பொது மக்களுக்கும் பொது சொத்துக்களுக்கும் சேதம் விளைவிப்பவர்களுக்கு எதிராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பது பொது வான் போக்குவரத்து சட்டத்தின் கீழ் நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
கோலாலம்பூர் டேசா பெட்டாலிங்கில் நேற்று மாலை முதலே காணாமல் போனதாக கூறப்பட்ட இரண்டு சிறுவர்கள் நள்ளிரவு வாக்கில் பாதுகாப்பாக கண்டுபிடிக்கப்பட்டனர். அவர்கள் தங்கியுள்ள அடுக்குமாடி வீட்டில் பராமரிப்பு பணிகளுக்கு உட்படுத்தப்பட்ட லிப்டில் சிக்கி அங்கேயே தூங்கிவிட்ட நிலையில் இருவரும் கண்டுபிடிக்கப்பட்டனர். சிசிடிவி கேமராவில் பார்க்கும் வரை சுமார் ஒன்பது மணி நேரங்களுக்கும் மேலாக இருவரும் அந்த லிப்டினுள் சிக்கிக் கொண்டது கண்டறியப்பட்டது.
பாதுகாப்பாக மீட்கப்பட்ட சிறார்களுக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை என செராஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ரவீந்தர் சிங் சர்பன் சிங் தெரிவித்தார். முறையே பத்து மற்றும் பதினோரு வயதிலான அச்சிறுவர்கள் காணாமல் போனதாக அவர்களின் குடும்பத்தினர் நேற்று மாலை புகார் அளித்திருந்தனர். பிற்பகல் இரண்டு முப்பது மணி வாக்கில் அருகிலுள்ள கடைக்கு செல்வதாக கிளம்பியவர்கள் அதன் பிறகு வீடு திரும்பாததால் பயந்து போன குடும்பத்தார் போலீசில் புகார் செய்தனர். இந்நிலையில் லிப்டில் சிக்கிக் கொண்ட போது உதவி கேட்டு கூச்சலிட்டு பார்த்து சோர்ந்து போய் இருவரும் உள்ளேயே தூங்கிவிட்டது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. வெளிநாட்டினர் என நம்பப்படும் தாய் மற்றும் மகளின் சடலங்கள் பக்கான் சிம்பாங் குவாலா அருகில் கைவிடப்பட்ட கட்டிடத்தின் கால்வாயில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து அங்கு விரைந்த போலீஸ் கழுத்தில் காயங்களுடன் அவ்விரு சடலங்களையும் மீட்டனர். எந்த ஒரு அடையாள ஆவணங்களும் இன்றி இருந்த அந்த முப்பத்தி நான்கு வயது தாய் மற்றும் பத்து வயது சிறுமியின் உடல்களும் சவ பரிசோதனை மேற்கொள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. இதனிடையே நேற்றிரவு ஒன்பது மணியளவில் இறந்த பெண்ணின் கணவன் என சந்தேகிக்கப்படும் நாற்பத்தி மூன்று வயது வெளிநாட்டு ஆடவன் கைது செய்யப்பட்டுள்ளான். அந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் அந்த ஆடவன் இன்று தொடங்கி ஏழு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்படுவான்.
நேற்று பூங்கா செங்கே மேம்பாலம் அருகே ஜலன் பிந்தாசன் குவாந்தானில் நீர்ப்பாய்ச்சும் லோரியை பின்புறம் மோட்டார் சைக்கிள் மோதியதில் பாலிடெக்னிக் மாணவர் ஒருவர் அகால மரணமடைந்தார். மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த சுல்தான் ஹஜி அஹமத் ஷா பாலிடெக்னிக்கை சேர்ந்த மாணவன் உயிரிழந்த நிலையில் அவருடன் பயணம் செய்த மலேசிய அனைத்துலக இஸ்லாமிய பல்கலைக்கழக மாணவன் காயங்களுடன் உயிர் தப்பினார். குவாந்தான் மாநகர மன்றத்தின் நீர் பாய்ச்சும் அந்த லோரியானது மரங்களுக்கு நீர் பாய்ச்சுவதற்காக தண்ணீரை ஏற்றிக்கொண்டு வலது பாதையில் சென்று கொண்டிருந்த போது அந்த பத்தொன்பது வயதான மாணவர்கள் வந்த யமஹா வண்டி பின்புறத்தில் மோதி விபத்து ஏற்பட்டது. சாலை போக்குவரத்து சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழின் பிரிவு நாற்பத்தி ஒன்றின் கீழ் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது என குவாந்தான் மாவட்ட காவல்துறை தலைவரும் உதவி ஆணையருமான வான் முகமது ஜஹாரி வான் புசு தெரிவித்தார்.
கம்போங் சட்டி அருகே வசிப்பவரின் தோட்டத்தில் புலி சுற்றித் திரிவதைத் தொடர்ந்து ஐநூறு பூர்வக்குடி மக்கள் அச்சத்தில் உள்ளனர். நாற்பத்தி ஒன்பது வயது நோர்ஃபினி அஜிக் என்பவரின் தோட்டத்தில் அந்த புலி நடமாடுவதை பொதுமக்கள் கண்டு அவரை எச்சரித்துள்ளனர். இதனிடையே அங்கு புலி இருக்கும் சூழலில் அதன் அச்சுறுத்தலுக்கு பயந்து பலர் வேலைக்கு செல்வதையும் தவிர்த்து வருகின்றனர். ஆகையால் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்களின் பெர்ஹிலிதான் துறை அதிகாரிகள் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பிற்காக வனவிலங்குகளை கண்காணிக்க வேண்டும் என்று நோர்ஃபினி கேட்டுக்கொண்டுள்ளார்.